இப்ப இந்த முத்திரை வந்து செஞ்சோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். உடம்பு எப்பயுமே நல்லா ஆரோக்கியமா இருக்கும். டயர்ட்னஸ் எல்லாம் இருக்காது. நல்லா பிரிஸ்கா இருப்பீங்க, நல்ல எனர்ஜியா இருப்பீங்க. இதெல்லாம் வந்து எல்லாருமே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதோட உடம்புல வலி இருக்கு, தசைகள்ல வலி இருக்கு, மூட்டுகள்ல வலி இருக்கு அப்படின்னா அந்த வலிகள்லாம் குணமாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உடம்புல பிராணசக்தி வந்து எப்பயுமே நல்ல ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்கும், நல்ல எனர்ஜியா இருப்பீங்க. இது வந்து ஜென்ரலா உள்ளது. ஆனா பிராணமுத்திரையை அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான்னு யோசிச்சீங்கன்னா அங்கதான் இன்னொரு சில நுணுக்கங்கள் வெளியில வருது. சூரியனுடைய உதய சரியான உதய நேரம், சூரியனுடைய அஸ்தமனம் சரியான அஸ்தமன நேரத்தில், அந்த துல்லியமா அந்த அஸ்தமன நேரம் துல்லியமா அந்த உதய நேரத்துல இதை பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா வசிய முறைகள் சித்தியாகும். பணவசியம் அல்லது ஜனவசியம். இதுக்காக இந்த முத்திரை என்ன பண்ணலாம், அந்த பர்டிகுலர் நேரத்துல பயன்படுத்தலாம். எனக்கு பணம் கிடைக்கணும், நகை வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும், தனம்னா இது எல்லாம் தான். இந்த மாதிரியான தேவைகளுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்ப எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னா, சரியாக நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ முன்னால, அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பின்னால இப்படி எடுத்துக்கணும். கண்களை மூடிக்கணும், முதுகெலும்பு நேரா இருக்கணும், தலையும் நேரா இருக்கணும். குருவே சரணம். பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் மீண்டும் உங்களுடன். இன்றைக்கு பிராணமுத்திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியங்களை பற்றி நாம பேச போறோம். பிராணமுத்திரைக்கு பின்னால என்ன சார் ரகசியம் இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போகர் சித்தாந்த சபையானது அவர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, எதை செஞ்சாலும் தெளிவா செய்யுங்க, எதை செஞ்சாலும் சரியா செய்யுங்க, எதை செஞ்சாலும் விருப்பத்துடனும் ரசனையுடனும் செய்யுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கும். இதுல முதல்ல சொன்ன பாயிண்ட் பாருங்க, எதை செஞ்சாலும் சரியா செய்யுங்க, தெளிவா செய்யுங்க. சரியா செய்யறது தெளிவா செய்யறது அப்படின்னா நாம் அடிக்கடி சொல்ற விஷயம், முத்திரைகளை சரியானபடி சரியான அமைப்பில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான். இப்ப பிராண முத்திரை அப்படின்னா என்ன பாருங்க, பெருவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் இதனுடைய நுனி பகுதிகள் தொட்டபடி, மீதமுள்ள இரு விரல்கள் முன்னோக்கி நீட்டியபடி, இதுதான் பிராணமுத்திரை. இது எல்லாத்துக்குமே தெரியும். நெட்ல போய் தேடினீங்கனாலே ஈஸியா உங்களால கண்டுபிடிக்கக்கூடிய, ஈஸியா வைக்கக்கூடிய முத்திரை தான். இப்ப இந்த முத்திரைய சரியா செஞ்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுதான். சரியா செய்யறது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். இப்ப இந்த முத்திரை வந்து செஞ்சோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
உடம்பு எப்பயுமே நல்ல ஆரோக்கியமா இருக்கும், டயர்ட்னஸ் எல்லாம் இருக்காது, நல்லா பிரிஸ்கா இருப்பீங்க, நல்ல எனர்ஜியா இருப்பீங்க. இதெல்லாம் வந்து எல்லாருமே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதோட உடம்புல வலி இருக்கு, தசைகள்ல வலி இருக்கு, மூட்டுகள்ல வலி இருக்கு அப்படின்னா அந்த வலிகள்லாம் குணமாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உடம்புல பிராணசக்தி வந்து எப்பயுமே நல்ல ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்கும், நல்ல எனர்ஜியா இருப்பீங்க. இது வந்து ஜென்ரலா உள்ளது. ஆனா பிராணமுத்திரையை அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான்னு யோசிச்சீங்கன்னா அங்கதான் இன்னொரு சில நுணுக்கங்கள் வெளியில வருது. வசியம், அதாவது ஜனவசியம், தனவசியம், பணவசியம், இந்த மாதிரி வசிய முறைகளுக்கும் இந்த பிராணமுத்திரையை பயன்படுத்த முடியும். இத எப்ப பயன்படுத்துறோம், எப்படி பயன்படுத்துறோங்கிற அந்த சூத்திரம் மட்டும் தெரிஞ்சா போதும். வசியமும் இதன் மூலம் செய்ய முடியும். வசியம் செய்ய முடியும் அப்படின்னா இப்ப சாதாரணமா பிராணமுத்திரைய வைக்கிறதுக்குன்னு எந்த கண்டிஷன் கிடையாது. உங்களுக்கு டயர்டா தெரியுது, உங்களுக்கு அந்த எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா சாதாரணமா நீங்க வச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம். பர்ஃபெக்டான பலன் வேணும்னு நினைக்கிறப்ப முத்திரையிலையும் பர்ஃபெக்ஷன் தேவைப்படுது. இப்ப பாருங்க, இந்த மூன்று விரல்கள் இப்படி ஒன்னா தொட்டிருக்குது அப்படின்னா இந்த மூன்று விரல்கள் தொட்ட மாதிரி இப்படி கோபுரம் மாதிரி இருக்குதுன்னா நேர செங்குத்தாக ஆகாயத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு விரல்கள் முன்னாடி இப்படி பிளாட்டா நீட்டி இருக்கணும். இப்படி இருந்துகிட்டு சூரியனுடைய உதய சரியான உதய நேரம், சூரியனுடைய அஸ்தமனம் சரியான அஸ்தமன நேரத்தில், அந்த துல்லியமா அந்த அஸ்தமன நேரம் துல்லியமா அந்த உதய நேரத்துல இதை பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா வசிய முறைகள் சித்தியாகும். பணவசியம் அல்லது ஜனவசியம். இதுக்காக இந்த முத்திரை என்ன பண்ணலாம், அந்த பர்டிகுலர் நேரத்துல பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா என்ன ஆகும், நிறைய ஜன தொடர்பு கிடைக்கும், ஜனங்கள் மத்தியில நல்ல பேரோட புகழோட இருக்கலாம். நிறைய பணம் சார்ந்த தேவைகளுக்கு அதை பயன்படுத்தலாம். அப்ப மட்டும் என்ன பண்ணிக்கணும்னா தேவைக்கு தகுந்தாற் போல மந்திரங்களையோ அந்த சூத்திரங்களையோ பயன்படுத்துற மாதிரி வரும். இப்போ எனக்கு ஜனவசியம் நிறைய கிடைக்கணும், ஜனங்களுடைய தொடர்பு நிறைய கிடைக்கணும், ஜனங்களோட நான் நல்ல பெருமைக்கு மிக்க இடத்துல இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த முத்திரையை அதிகாலை சூரியனுடைய உதய நேரத்தில் இந்த மூன்று விரல்கள் நேராக செங்குத்தாக மேலே பார்த்தபடி இந்த விரல் சரியாக முன்னோக்கி இருக்கும்படியாக பக்கத்துல திருநீற்று பச்சிலை என்று சொல்லக்கூடிய அந்த இலையினுடைய வாசனை அப்படி இழுத்தா எனக்கு நல்ல வாசனை தெரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அளவுல பக்கத்துல வச்சுக்கணும். பக்கத்துல இருக்குது, எனக்கு வாசனை தெரியுது அப்படிங்கிற அளவுல இருந்துகிட்டு இந்த முத்திரையை கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஜனங்களுடைய வசியம், ஜனவசியம் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜனவசியம்னா என்னது? மக்கள் மத்தியில நல்ல பேரோட புகழோட பத்து பேர் இருக்கிற சபையில உங்க சொல்லுக்குன்னு ஒரு த நல்ல மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய வகையில உங்களால இருக்க முடியுங்கிறதான் இந்த ஜனவசியத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய சூத்திரம். அப்ப என்ன பண்ணணும், ஜனவசியம் எனக்கு சித்தி ஆகணும்னா இந்த பிராணமுத்திரை நான் சொன்ன முறையில சூரியனுடைய உதய நேரத்தில் அருகில் திருநீற்று பச்சிலை இருக்கும் பொழுது செஞ்சீங்கன்னா ஜனவசியம் நல்லபடியா உங்களுக்கு சித்தியாக வாய்ப்பு இருக்கு. இந்த ஜனவசியம் வேணும்னு நினைச்சீங்கன்னா கிளீம் அப்படிங்கிற பீஜத்தை சேர்த்து சொல்லிக்கலாம்.
இதுவே எனக்கு தனம் என்று சொல்லக்கூடிய பொன், பொருள், பணம், மாடு, மனை, தோட்டம், துறவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நண்பகல் உச்சி பொழுது நேரம், உங்க ஊர் டைம் பிரகாரம் சரியாக பனிரெண்டு மணிக்கு இந்த பிராணமுத்திரையை நான் சொன்ன முறைப்படி வச்சு ரீங் அப்படிங்கிற தனஞ்சய பீஜம்னு சொல்லுவாங்க, அதை ரீங் என்ற பீஜத்தை சொல்லி செஞ்சீங்கன்னா தனம் சார்ந்த தேவைகள், எனக்கு பணம் கிடைக்கணும், நகை வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும், தனம்னா இது எல்லாம் தான். இந்த மாதிரியான தேவைகளுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்ப எப்படி சார் பயன்படுத்துறது அப்படின்னா, சரியாக நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ முன்னால, அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பின்னால இப்படி எடுத்துக்கணும். கண்களை மூடிக்கணும், முதுகெலும்பு நேரா இருக்கணும், தலையும் நேரா இருக்கணும். முத்திரை செய்யும் போது நீங்க கவனிக்க மறக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, முத்திரையை செய்யும் போது இப்படி உடம்புல இப்படி இப்படி எல்லாம் தேவையில்லாம இப்படி ஆடுறது, முத்திரை இப்படி வச்சுக்கிட்டே இருக்கும்போது இப்படி கைகளை ஆட்டுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி தேவைகளுக்காக செய்யப்படக்கூடிய முத்திரைகள்ல வந்து உடல் ஆட்டம், முத்திரைகள்ல வந்து ஷேக் எல்லாம் வரக்கூடாது. முத்திரையில ஷேக் வருது அப்படின்னா முத்திரை வந்து அந்த பலனை வந்து தள்ளி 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 விடுதுன்னு அர்த்தம். அப்போ முத்திரையில ஷேக் இல்லாம சரியானபடி, சரியான நேரத்தில், சரியான துணை பொருட்களுடன், துணையுடன் சேர்ந்து செஞ்சா, மந்திரம் துணையா வேணுமா இல்ல வாசனை துணையா வேணுமா அப்படிங்கிற தேவையை உணர்ந்து செஞ்சிட்டீங்கன்னா ஒரு முத்திரை பல பலன்களை கொடுக்கும், பல மாதிரியான இடங்களில் இருந்து. அதுதான் இங்க விஷயம். ஐயோ இந்த முத்திரை செஞ்சா வெறும் பிராணன் மட்டும்தானே, பிராணசக்தி மட்டும்தானே ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா பிராணசக்தியை மட்டும் இல்ல, எல்லா விதமான தேவைகளுக்கும் முத்திரையை பயன்படுத்த முடியும். அதனுடைய இருப்பிடம் மட்டும் மாறிடுச்சுன்னா முத்திரையோட பலனும் மாறிடும். அப்போ முத்திரையை அதனுடைய இருப்பிடத்திலேயே வைக்க வேணும். இப்படித்தான் வைக்கணும், இப்படித்தான் வைக்கணும். இந்த ரெண்டு விரல்கள் முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்குது. நான் சொன்ன தேவைக்காக என்று பார்த்தோமானால் இப்படித்தான் வச்சா போதும். இப்ப இதே முத்திரைய இந்த பொட்டு என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில வச்சா என்ன நடக்கும்? இதே முத்திரைய நெஞ்சு பகுதியிலையும் தொப்புள் பகுதியிலையும் வச்சா என்ன நடக்கும்? இதே முத்திரைய இந்த பகுதி இந்த பக்கவாட்டு பகுதியில போகும்படியா மூன்றாவது கண் பகுதியில வச்சா என்ன நடக்குங்கிறது வரைக்கும் ஒரு முத்திரை தான். ஆனால் பலனுக்காக பல முறைகளில் இதை பயன்படுத்த முடியும். அதுதான் சிறப்பும் கூட. அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு முத்திரை வைக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வைக்கணும், எப்படி பிரயோகம் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா பிரபஞ்சம் வந்து உங்க கோடு வேட அக்செப்டட்னு சொல்லிரும், பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முத்திரை, முத்திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியங்கள் அப்படிங்கிறது பிராண முத்திரையை பற்றியது. முறையறிந்து செய்யுங்கள், பலனை கண்டிப்பான முறையில் பெறுங்கள். குருவே சரணம்.